இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ஏர்வாடியில் அரசு மனநல அவசர சிகிச்சை மீள் மையம் திறப்பு விழா. தமிழ்நாடு அரசு சுகாதாரம் அண்ட் குடும்ப நலத்துறை செல்லமுத்து அறக்கட்டளை சார்பில் ஏர்வாடி மனநல மருத்துவமனை மற்றும் மீட்பு மையத்தில் மனநலம் பாதித்தோருக்கான அவசர சிகிச்சை மற்றும் மீள் மையத்தை ராமநாதபுரம் மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜுலு துவங்கி வைத்தார். செல்லமுத்து அறக்கட்டளை நிறுவனர் ராமசுப்பிரமணியன், தேசிய சுகாதார இயக்க மனநல சுகாதார திட்ட கண்காணிப்பு மதிப்பீட்டு அலுவலர் கார்த்திக் தெய்வநாயகம், குடும்ப நலத்துறை இணை இயக்குனர் சிவானந்தவல்லி, மனநல மருத்துவ நிபுணர் பெரியார் லெனின், கீழக்கரை தாசிம் பீவி அப்துல் காதர் மகளிர் கல்லூரி முதல்வர் சுமையா தாவூது, ஏர்வாடி அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலர் ஜவாஹீர் ஹூசைன், செல்லமுத்து அறக்கட்டளை ஆராய்ச்சி பவுண்டேஷன் நிகழ்ச்சி இயக்குனர் ஜனார்தன் பாபு உள்பட பலர் பங்கேற்றனர். வணக்கம்.
இது நம்ம இப்போ தர்காவுக்கு வரவங்களையும் வந்து
சார், இதில் வந்து ஹோம்லெஸ் யாருமே ஹோம்லெஸ் இல்லாதவங்க இந்த அவங்க தான் சார் மெயின், அவங்க தான் ஸ்ட்ரீட் வாண்டரிங்.
ஸ்ட்ரீட் வாண்டரிங் அவங்க கூட.
இங்கே இப்போ இவங்களுக்கு காலையில் வந்து சாயந்தரம் வரைக்கும் சும்மா இருக்கு. அதனால இங்கே லோக்கல் இது எல்லாமே அந்த லட்சுமி.
பேசுகிறாங்க. அவங்கள டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி கிடைச்சதை விட அவங்க
என்று பெரியோர்கள் முன்னிலையில் இருக்கிறத ரொம்ப நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம்.
ஒரு முத்திரை பதித்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்கள் கல்லூரியை ஒரு 30 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் சுமையா தாவூத் அவர்கள்.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என்று வரையறுக்கிறோம். இத்தகையவர்களுக்கு ஒரு robust health infrastructure.
திரும்புங்க, திரும்புங்க.
அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்துவிட்டு, இப்படிப்பட்ட ஒரு அருமையான வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வு நம்ம டிஆர்ஓ சார் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. அதனால காலத்தையும் நேரத்தையும் கருதி இந்த வாழ்த்துறைக்கு ஒரு முக்கியமான 2-3 நல்ல உள்ளங்கள்.
மகளிர் கலைக்கல்லூரியின் மரியாதைக்குரிய பிரின்சிபல் மேடம் அவர்கள்.
பெட்டையுமே நாங்கள் வந்து ரெடி பண்ணியாச்சு. 20 பெட் ரெடி பண்ணியாச்சு. அப்புறத்துல மற்ற தேவைகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஜேடி சார்கிட்ட கேட்டு அதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸு இன்னும் உள்ள உள்கட்டமைப்பை வசதி பண்ணுறதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த அந்த மீன் டைம் வந்து உள்ள 20 பேரையும் ரிசீவ் பண்ணுறதுக்குள்ள ரெடி ஆகிட்டு ஆயத்தமாக.
இறைவன் நமக்கு சிறந்த முறையில் அங்கீகரிக்க அந்த துவாவோடு நான் இந்த.
இதுலேருந்து கவர்மெண்ட் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு அடுத்து என்னென்ன பண்ணணுங்கிறத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாம் பப்ளிக்கோட கோஆப்ரேஷனோட.
Then after that அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த சிறு சிறு பணிகள் அதுவும் கொடுக்குறாங்க. சம் இங்கே பார்த்தீங்கன்னா சம் இந்த தோழிகள்லாம் கொடுத்துட்ருக்காங்க, கூடை அமைச்சிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து பண்ணுறாங்க. அப்போ என்னன்னாங்க, அவங்க ஜஸ்ட் மீகர் இது கொடுக்குறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு சம் பேமெண்ட் ஏதாவது பண்ணுறோமா, அவங்களுக்கு இன்சென்டிவ் மாதிரி அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்ஃபிடென்ட்டும் வரும். அதே நேரத்தில் நல்லா வந்து உடல்நலம் அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு அப்படின்னாக்கா மறுபடியும் அவங்க ஃபேமிலியோட போயிட்டு அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ இது உண்மையிலே அது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு. இந்த மையம் சிறப்பாக செயல்பட்டு நமது மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி மனநலம் குன்றியவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட்டில் போகும்போது தெரியும். ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்ம மீட்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த மையம் செயல்படும் நான் நம்புகிறேன். அதே போல் வந்து இந்த மையத்தில் கொண்டாந்து நம்ம அட்மிட் பண்ணணும் அப்படின்னா அதற்கான கான்டாக்ட் நம்பர்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் நம்ம அந்த கான்டாக்ட் நம்பர் தெரிகிற மாதிரி கொஞ்சம் நம்ம ஏற்பாடு பண்ணலாம். ஸோ இந்த மையத்தின் மருத்துவ அலுவலர் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். அதே போல் வந்து இந்த மையத்தின் சார்பாக வந்து ரோடு வந்து எங்களுக்கு தேவை, ஸ்ட்ரீட் லைட் இல்லை, அதே போல் அடிக்கடி வந்து மின்தடை ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.